இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு 3 பொருள் வச்சு எப்படி ஈஸியாக நம்மளோட சன் டேன்லாம் ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து என்னெல்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம் ஒரு ஸ்பூன், அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் நம்ம சாப்பாட்டு அரிசி, எந்த அரிசியாக வேணால் இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து இந்த வெள்ளை உளுந்து, தோல் இல்லாத உளுந்து எடுத்துக்கணும். இந்த மூணையும் வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கணும் ஒரு 2 மணி நேரம். இப்படி நசுக்கி பார்த்தா உடையணும் அந்த அளவுக்கு. நெக்ஸ்ட்டு அதை வந்து நம்ம தண்ணி தனியாக அது தனியாக பிரிச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து அந்த நம்ம ஊற வச்சுருக்கோம்ல அதை போட்டுக்கணும். போட்டுட்டு அந்த ஊற வச்ச தண்ணியவே ஒரு ஹாஃப் கப் இல்லைன்னா கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் போல் ஊற்றி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த டிப்ஸ் வந்து நம்ம ரெகுலராக ஒரு வீக்லி ஒன்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டார்க் ஸ்பாட்டு அப்புறம் வந்து சன் டேன்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆகும். ஓகே, இப்போ வந்து பிளெண்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட் டைம் பிளெண்ட் பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் வந்து எப்படி சொல்கிறது, திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி, துரு துருன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கூட கொஞ்சமாக நீங்கள் தண்ணி இல்லைன்னா கேர்டு வந்து நம்ம லாஸ்ட்டு தான் சேர்க்க போகிறோம். அதை இப்போவே சேர்த்துனாலும் பிளெண்ட் பண்ணலாம், இல்லை தண்ணி சேர்த்து இன்னொரு வாட்டி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் செகண்ட் டைமும் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து கொஞ்சம் நல்லாவே சாஃப்டாக நல்லா அரைப்பட்டிருக்கு. இனி நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அதில் வந்து கேர்டை வந்து சேர்க்க போகிறோம். கேர்டை வந்து அப்படியே டைரெக்டாக சேர்க்காம நான் வந்து இன்றைக்கி வந்து பேக்கெட் இதில் தான் வாங்கியிருக்கேன். அதை வந்து ஒரு அரிப்பிலையோ இல்லை ஒரு துணி எதுலையாவது வச்சு நீங்கள் கொஞ்சம் அதை வந்து அதில் இருக்க தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய தண்ணிலாம் போகிற அளவுக்கு அதை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும். நான் வந்து இந்த அரிப்பில் கொஞ்சம் நேரம் வச்சு அதை எடுத்து அதுக்கப்புறம் அதில் இருக்க தண்ணியெல்லாம் ட்ரைன் ஆனதுக்கப்புறமா நான் வந்து மறுபடியும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மிக்சர் கூட சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இனி வந்து நீங்கள் அதை நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக ஃபேஸில், காலில் எங்கே வேணால் அப்ளை பண்ணலாம். இது வந்து ரொம்பவே உங்கள் ஸ்கின் கலரை கூட்டி கொடுக்காது, ஆனால் உங்கள் ஸ்கின்னில் இருக்கக்கூடிய டேனை ரிமூவ் பண்ணும். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.